கிட்டத்தட்ட இலங்கையில் வாழும் இருபத்தைந்து லட்சம் முஸ்லிம்களுடைய பிரச்சனை. அல் குர்ஆன் பிரதி மொழிபெயர்க்கப்பட்ட இதிலிருந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் குர்ஆன்கள் இலங்கைக்கு வரப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று லட்சம் குர்ஆன்களும் இன்று பாவனையில் இருக்கின்றது, பார்க்கப்படுகின்றது. நீங்கள் கொண்டு வர முடியாது என்று தடுத்து வைத்திருக்கின்றீர்கள். ஒரு குழு போடப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் கேட்கின்றோம், அந்த ரிவ்யூ கமிட்டி தொடர்பான சட்டப்பூர்வ தன்மை என்ன? அதுக்கு இவ்வாறான ரிவ்யூ கமிட்டி போடப்பட்டுச்சா? அடிப்படை அடிப்படை மனித உரிமை மீறப்படுதுங்க இன்னைக்கு.
අංක F C S U අසූ දෙකයි තිස් තුනයි තුන්සිය හය දරන කන්ටේනරේ
F C S U எட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று முன்னூற்றி ஆறு என்ற இலக்கமுடைய கொள்கலனில் உள்ள புனித அல் குர்ஆன் பிரதிகள் வழங்கப்பட்டுள்ள சிபார்சுகளின் அடிப்படையில் தடை செய்யப்பட்டுள்ளன. நூல் மீளாய்வு குழுவின் அனுமதி இன்மையினாலும் மொழிபெயர்ப்பு தொடர்பில் தேவையான வரையறைகள் கொண்டுவரப்பட்ட அல் குர்ஆன் மொழிபெயர்ப்பில் பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதனாலும் அவற்றை விடுவிப்பதற்கு பாதுகாப்பு அமைச்சினால் அனுமதி பெற முடியாமல் உள்ளமையே இங்குள்ள பிரச்சனையாகும். புனித அல் குர்ஆன்களை மக்களுக்கு விடுவிக்க வேண்டும் என்பது உண்மையான விடயம். நீங்கள் மீளாய்வு குழு தொடர்பில் கேட்டீர்கள். துறைசார் தகைமையை கொண்டவர்களே அந்த மீளாய்வு குழுவுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். முஸ்லிம் கலாசார பண்பாட்டலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் கையொப்பமிட்ட கடிதம் மூலமே அந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் சுயேட்சையாகவே செயற்படுகின்றனர். அவர்களுக்கு கட்டணம் செலுத்துவதும் இல்லை. அந்த குழு தொடர்பில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்கள் மாற்று திட்டங்களை எம்மால் ஆராய முடியும்.
අපිට පුළුවනි ඔබගේ විකල්ප යෝජනාවට සවන් දෙන්න.